அடியேனை அஞ்சலென வருவாயே, அருள் ஞான இன்பமது புரிவாயே. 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 சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரமிரு செவி மீதிலும் பகர் செய் குருநாதா. சிவகாம சுந்தரி தன் வரபால கந்தனின செயலே விரும்பி உள்ளம் நினையாமல். அவமாயை கொண்டுலகில் விருதா வளைந்துழலும் அடியேனை அஞ்சலென வரவேணும். அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. நவநீதமும் திருதி உரலோடே ஒன்றுமறி ரகுராம சிந்தை மகிழ் மருகோனே. நவலோகமும் கைதொழு நிசதேவலங்கிருத நலமான விஞ்சை கருவிலை கோவே. தெவயானை அங்குரமின் மணவாள சம்பிரமொரு திரள் வீர மிஞ்சு கதிர் வடிவேலா. திருவாவினன் கொடியில் வருவேல் சௌந்தரிக சகமேல்மை கண்ட விரல் பெருமாளே. அடியேனை அஞ்சலென வருவாயே, அருள் ஞான இன்பமது புரிவாயே. அடியேனை அஞ்சலென வருவாயே, அருள் ஞான இன்பமது புரிவாயே. சிவஞான புண்டரிக மலர் மாதுடன் கலவி சிவபோக மண் பருக அறியாமல். சகமேதுழன்று மலவடிவாயிருந்து போது திகழ் மாதர் பின் செருமி அழிவேனோ. தவமாதவங்கள் பயில் அடியார் கணங்களோடு தயவாய் மகிழ்ந்து தினம் விளையாட. தமியேன் மலங்கள் இருவினை நோயிடிந்தளர ததினாலும் வந்ததென் முன் வரவேணும். உவகாரி அன்பர் பணி கலியாணி எந்த இடம் உரை நாயகங்கௌரி சிவகாமி. ஒளிரான என் கரமில் மயில் மாதுளங்கனியை ஒரு நாள் பகிர்ந்த உமை அருள் பாலா.
அவர்மே பிறந்த என்னை இரவாமல் அன்பர் புகும் அமுதாலயம் பதவி அருள்வோனே. அழகானகம் பொழியுமயிலா குறிஞ்சி மகிழ் அயிலா புகழ்ந்தவர்கள் பெருமாளே. அடியேனை அஞ்சலென வருவாயே, அருள் ஞான இன்பமது புரிவாயே. அடியேனை அஞ்சலென வருவாயே, அருள் ஞான இன்பமது புரிவாயே. அடியேனை அஞ்சலென வருவாயே, அருள் ஞான இன்பமது புரிவாயே. தவமாதவங்கள் பயில் அடியார் கணங்களோடு தயவாய் மகிழ்ந்து தினம் விளையாட. தமியேன் மலங்கள் இருவினை நோயிடிந்தலர ததினாலும் வந்ததென் முன் வரவேணும். அடியேனை அஞ்சலென வருவாயே, அருள் ஞான இன்பமது புரிவாயே. அடியேனை அஞ்சலென வருவாயே, அருள் ஞான இன்பமது புரிவாயே. அருள் ஞான இன்பமது புரிவாயே. அருள் ஞான இன்பமது புரிவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.